இயேசு சிலுவையில் பேசினதான நான்காவது வார்த்தை மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு வசனங்களை வாசிக்கலாம்.
ஆறாம் மணி நேரம் முதல் ஒன் ஒன்பதாம் நே ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
ஆறாம் மணி நேரம் முதல் உண்டாயிற்று.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலீ ஏலீ லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலீ ஏலீ லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்ற அர்த்தமாம்.
அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். உண்மையிலேயே இந்த ஏழு வார்த்தைகளையும் ஒவ்வொரு சுவிசேஷங்களிலிருந்து எடுத்து இதை கோர்த்திருக்கிறார்கள். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது பார்த்தீங்களா? ஆண்டவர் சிலுவையில் பேசின அந்த வார்த்தைகள் ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமியிலே ஒரு அந்தகாரம் உண்டாயிருக்கிறது. சரியாக மத்தியானம் பனிரெண்டு மணியிலிருந்து சாயங்காலம் மூன்று மணி வரை ஒரு இருள் உலகத்தை சூழ்ந்து விட்டது. ஏனென்றால் முழு உலகத்தினுடைய பாவமும் இயேசுவின் மேலே வைக்கப்பட்டது. சகல மனிதர்களுடைய பாவத்தையும் ஆண்டவராகிய இயேசு சுமப்பதற்கு தன்னை ஒப்பு கொடுத்த போது பிதாவினுடைய முகம் மறைக்கப்பட்டது. எவ்வளோ கஷ்டத்தையும் அவர் லெகுவாக தாங்கிடுவார், எவ்வளோ வேதனைகளையும். சொல்லப்போனால் அந்த முப்பத்தி மூன்று வருடத்தில் அவர் எந்த ஒரு காரியத்தையும் கஷ்டமாக நினைத்ததில்லை. ஏன் தெரியுமா? பிதா அவரோடு கூட இருந்தார். பிதா அவரோடு கூட இருந்ததுனால தாய் தகப்பனோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு பல நேரங்களில் கஷ்டங்கள் தெரியாது. கொஞ்சம் அவர்களை விட்டு பிரியும் போது தான் இந்த வாழ்க்கை இவ்வளவு கடினமாக இருக்கிறது என்று. ஆனால் இத்தனை கடினமாக இருக்கும் என்று ஆண்டவர் நினைத்து கூட பார்த்ததில்லை. அவர் தாங்க முடியாத ஒரு வேதனை, எத்தனையோ கஷ்டங்கள் அவருக்கு வந்தது, அவமானங்கள் வந்தது. அவர் ஊழியத்தில் இருக்கிற காலத்தில் எத்தனையோ குற்றச்சாட்டுக்களை அவர் மேல் வைத்தார்கள். அவரை கேவலமாக பேசினார்கள், ஒருமையில் பேசினார்கள், கொல்லுவதற்கு கல்லெறிய கல்லெடுத்தார்கள், மலையிலே கொண்டு போய் தள்ளிவிட பார்த்தார்கள். சொந்த ஊருக்கு ஒரு தடவை தான் போனார், நாசரேத்துக்கு. அந்த சொந்த ஊருக்கு அவர் போன காலத்திலே வளர்ந்த ஊர் அதுதான் அவருடைய அதிகமான நாட்கள் செலவு பண்ண அந்த அந்த ஊர். அந்த ஊருக்கு அவர் போகும்போது அவரை மலையிலிருந்து தள்ளிவிட பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அவர் சொல்லிட்டு போயிட்டார், சொந்த ஊரில் தீர்க்கதரிசிகளுக்கு என்ன இருக்காது, மரியாதை இருக்காதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவர் அந்த ஊருக்கே வந்ததாக தெரியவில்லை. அவ்வளோ வேதனைகள் அவரை சூழ்ந்திருந்த போது அதையெல்லாம் லெகுவாகவே அவர் சகித்தார். ஆனால் இந்த மனுக்குலத்தினுடைய பாவம் அவர் மேல் விழுந்தபோது அவரால் தாங்க முடியாத வேதனையை அடைந்தார். பாவம் எத்தனை கொடுமையானது என்பதை இதன் மூலம் நாமும் விலகி கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஜெபம் இருக்கலாம், அநேக நன்மைகளை செய்யலாம், தான தர்மங்களை நாம் செய்யலாம். இவைகளெல்லாம் செய்துவிட்டு தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நமக்குள்ளே இருந்தால் ஆண்டவரையும் நம்மையும் தடுத்து விடுகிற நடுச்சுவராக பாவம் வந்துவிடும். எவ்வளவு கத்தினாலும் எவ்வளவு கதறினாலும் நமக்கு பதில் வராத ஒரு சூழ்நிலை வந்துவிடும். ஏனென்றால் நம்முடைய பிதா நீதி உள்ளவராயிருக்கிறார்.
ஏசாயா ஐம்பத்தி மூன்று பத்தை நீங்கள் கவனித்து பார்க்கும்படி கேட்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிப்பீர்களா? இது பல ஆண்டுகளுக்கு முன்னாக ஏசாயா தீர்க்கனை கொண்டு எழுதப்பட்டதான்.
கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி நொறுக்க சித்தம்
கர்த்தரோ என்ன சித்தமானாரா? என்ன சித்தமானாரா? அம்மா, நம்ம பிள்ளைகளை குறித்து என்ன சித்தம் வச்சுருக்கோம்? என்ன டாக்டர் ஆக்கலாமா? இன்ஜினியர் ஆக்கலாமா? நம்ம பட்ட கஷ்டம்லாம் மனுஷங்க சொல்கிறத பார்த்தீங்களா? நம்ம பட்ட கஷ்டம்லாம் நம்ம பிள்ளை என்ன பண்ணக்கூடாது? படக்கூடாது. நான் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், என் பிள்ளை பட வேணாம். ஆனால் இங்கே என்ன போட்டிருக்கு? நொறுக்க சித்தமாகி. என்ன சித்தமானாரா? நொறுக்க சித்தமாகி. நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் பிதா குமாரனை கைவிட்டுட்டாருன்னு. இல்லைங்க, அது பிதாவினுடைய சித்தம். ஏன்னா பிதா இந்த மனிதர்கள் பாவம் செய்தபோது வேறொரு வழியை தேர்ந்தெடுத்திருந்திருக்கலாம். குமாரனை நொறுக்கித்தான் நமக்கு மீட்பு கொடுக்கணுமானா அதை தான் பிதாவினுடைய சித்தமாக இருந்திருக்கு. அதான் இங்கே வேதம் நமக்கு அதை கற்றுக் கொடுக்குது. நொறுக்க சித்தமாகி ஆ
அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார்.
அவரே அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். நான் எப்பயுமே இதை குறித்து சிந்திச்சு பார்க்கும்போது ஆபிரகாமை ஈசாக்கை சிந்திச்சு பார்ப்பேன். ஈசாக்குக்கு வந்து அந்த பலிபீடத்தில் கொண்டு போய் நிறுத்தப்படும் போது தான் வேதனை. ஆனால் ஆபிரகாம் வேதனைகளோடு தான் மோரியா மலைக்கு வர்றார். குமாரனுக்காக இந்த பூமியில நிறைய காரியங்களை பிதா ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். பன்னெண்டு சீடர்கள், நிறைய உறவுகள். ஆனால் பிதாவுக்குன்னு ஒரே உறவு யார் மட்டும்தான்? இயேசு மட்டும்தான். அவ்வளவு நெருக்கமாக இருந்தார்கள். அப்போ நம்மை அதிகமாய் நேசித்தது பிதா தான். அல்லேலூயா. அதுக்காக குமாரன் நம்மை நேசிக்கவில்லை என்று சொல்ல முடியாது. அந்த பாடுகளை தன் சரீரத்திலே வாங்கி கொண்டார். ஆனால் பிதாவினுடைய அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். நீங்கள் அவரிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் தம்முடைய குமாரனை உங்களுக்கு அனுப்பி தந்ததினாலே அன்பை இந்த பூமியில் விளங்க பண்ணினார். சில நேரம் நம்ம வலியை தாங்கிடுவோம். ஆனால் நம்ம பிள்ளை எப்படி வலியை தாங்குமோ அப்படிங்கிற வேதனையை நினைச்சே சில பெற்றோர்களுடைய வேதனை மிக கொடுமையாக இருக்குது. இந்த நேரத்தை அந்த பையனை அடக்கம் பண்ணும்போது அவங்க அப்பா ஒரு வார்த்தையை சொல்லி சொல்லி அழுதார். என்ன தெரியுமா? ஏண்டா ரூமில் லைட்டு போடாத ரூமுக்குள்ளேயே நீ இருக்க மாட்டியேடா, அந்த பெட்டிக்குள்ளே எப்படிடா இருக்க? என்ன சொல்கிறாரு? லைட்டு போடாத ரூமுக்குள்ளேயே நீ பயந்துட்டே இருப்பியடா, அந்த பெட்டிக்குள்ளே எப்படி? அந்த அம்மா சொல்லுது, டே சாரிடா சாரிடா வலிக்குமேடா உனக்கு அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்த ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்றால், ஒரு குழந்தை மரித்து போன போது அந்த குழந்தைக்கு வேதனை உண்டாகும் என்று தாயும் தகப்பனால் அதை சகிக்க முடியவில்லை. ஆனால் பிதா இவைகளையெல்லாம் நமக்காக தன்னுடைய சொந்த குமாரனை அவர் கொடுத்து இவைகளையெல்லாம் அவர் பார்த்து கொண்டே இருந்தார். நொறுக்க சித்தமானார், அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். வாசிங்க.
அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சத்தி சந்ததியை கண்டு நீடித்த நாளாய் இருப்பார்.
அவருடைய ஆத்துமா ஒப்பு கொடுக்கும் போது நீடித்த நாளாயிருப்பார். உண்மையிலே ஆண்டவர் நமக்காக குற்ற நிவாரண பலியாய் ஒப்பு கொடுத்ததுனால ஒரு சந்ததி இன்னைக்கு அவருக்காக எழும்பி இருக்கிறது.
ஒரு பெரிய சந்ததியை இயேசு சம்பாதித்தார். அதை ஆண்டவர் பார்த்து நீடித்த நாளாக இருப்பார். வாசிக்கலாம்.
கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும்.
கர்த்தருக்கு சித்தமானது வாய்க்கும். பதினோராவது வசனம்.
அவர் அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு
அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி ஆவார்.
திருப்தி ஆவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்கள் ஆக்குவார்.
என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்கள் ஆக்குவார்.
அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார்.
அப்ப நம்முடைய அக்கிரமங்களை சுமந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் இந்த ஆக்கினை அடைந்தார். இந்த கடினமான காரியங்களை அவருடைய மேலே வந்து விழுந்தது. பிதாவினுடைய முகம் சரியாக மூன்று மணி நேரம் மறைக்கப்பட்டது. ஒரு முழு அந்தகாரம் இயேசுவுக்கு சூழ்ந்து விட்டது. சிலுவையில தொங்கின அந்த தொடக்க நேரங்கள் மிகவும் வேதனையானது. அவைகளையெல்லாம் தாண்டின அவரால் அடுத்த மூன்று மணி நேரம் பிதாவினுடைய முகம் மறைக்கப்பட்டதினாலே அவரை சுற்றிலும் ஒரு அந்தகாரம், சகிக்க முடியாத ஒரு வேதனை அவரை சூழ்ந்து கொண்டது. அதனால் தான் இங்கே கூப்பிடுகிறார். எனக்கு ஆண்டவர் அந்த மூன்று வருஷ ஊழியத்தில் அடிக்கடி சொல்லுவார், என்னை கண்டவன் நானும் என் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம் என்று சொல்லுவார். லாசருடைய மரணத்தில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நீர் என்னோடு இருக்கிறீர் என்பதை, நீர் என்னுடைய ஜெபத்தை கேட்கிறீர் என்பதையும் இப்பொழுது விளங்க பண்ணும்படியாக என்று சொல்லி ஜெபிப்பார். நீர் எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவார். தைரியமாக கல்லறைக்குள்ளே இருந்தவனை ஏஸ் லாசருவே வெளியே வா என்று கூப்பிடுவார். அவருக்கு அவ்வளவு தைரியம் இருந்தது காரணம், அவர் கூப்பிடும் போதெல்லாம் பிதா அவருக்கு செவி கொடுக்கிறாரு. ஆனால் இந்த தடவை மனிதனுடைய முழு மனிதனுடைய பாவமும் அவர் மேல் சுமந்ததினாலே அங்கே சூரியன் மறைக்கப்பட்டிருக்கிறது போல இருள் அவருடைய முகத்தை சூழ்ந்து விட்டது. அதனால் தான் அவர் கதறுகிறார். லாமா என்ன ஏலீ ஏலீ லாமா சபக்தானி என்று அவர் கத்துகிறார். நல்லா கவனிச்சு பாருங்க, சத்தமிட்டு அவர் கூப்பிடுகிறார். அதற்கு என்ன அர்த்தமா? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? பல நேரம் உங்க வாழ்க்கையும் அப்படி இருக்கிறதா? ஆண்டவர் கூட இருக்கிறாருங்கிற தைரியம் வந்துடுச்சுன்னா நம்ம எதையும் தாண்டிடலாம். ஆனால் ஆண்டவர் என் கூட இல்லையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா சின்ன பிரச்சனை கூட ரொம்ப பெருசாக தாங்க தெரியும். சின்ன காரியம் கூட நம்ம வாழ்க்கையில் பல நேரங்களில் பல விதமான பிரச்சனைகளை தாண்டி போயிருப்போம், பலவிதமான காரியங்களை செஞ்சுருப்போம். ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையை போட்டு ரொம்ப பெரிய ஒரு காரியமாக மாற்றிட்டு, இந்த எலியாவினுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திப்பார். ஆகாப் ராஜாவோடு சவால் விடுவார், ஜனங்கள் முன்னாக நின்று ஜனங்கள் முன்னாக சவால் விடுவார், எந்த மட்டும் குந்தி குந்தி நடக்கிறீங்க. அப்புறம் பார்த்தா அந்த எசபேலனுடைய சத்தத்தை கேட்டு பயந்து நடுங்கி போய் அந்த சூறை செடியில் போய் படுத்துக்கிட்டு சொல்லுவார், போதும் ஆண்டவரே, எல்லாம் போதும், நான் ஒன்றும் நல்லவன்லாம் இல்லை ஆண்டவரே, என் பிதாக்களை விட நான் நல்லவன்லாம் இல்லைன்னு. அந்த ஆண்டவருடைய முகம் நமக்கு மறைக்கப்படும் போது பிரச்சனைகள் நமக்கு பெருசாக தெரியும். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், தேவன் ஒருபோதும் நம்மை கைவிடுகிறவர் அல்ல.
ஆண்டவர் பிதா இந்த பூமியில இயேசுவை கைவிட்டது போலவும் அவருடைய நீதி அவரை கைவிட்டது போல தெரிந்தாலும் அவர் கைவிடவில்லை. மூன்றாம் நாள் இயேசு உயிர்த்தெழுந்தார். அவங்க சொல்றாங்க பார்த்தீங்களா, கேட்டுக்கிட்டு இருந்தவங்க அவங்க என்ன சொல்றாங்க நாற்பத்தி ஏழாம் வசனத்துல,
அங்கே நின்றவர்களில் சிலர் அதை கேட்டபொழுது, இவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்றார்கள்.
அங்கே நின்றவர்களில் சிலர் அதை கேட்ட பொழுது அவர் எலியாவை இவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்றான். போதும், எலியாவை கூப்பிடுறான், எலியா வந்து ரட்சிக்கட்டும் என்று சொல்லி அவர்கள் அங்கே நக்கல் செய்கிறார்கள், அங்கே கேவலமாய் பேசுகிறார்கள்.
உடன்
அதனால ஆண்டவருடைய நீதி எப்படிப்பட்டது என்பதை இதிலே நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். இதில் என்ன கவனிக்கணும்னா, நம்ம பாவம் செஞ்ச பாவத்தோடு கூட இருக்கிறவர்களை ஒரு நாளும் அந்த பாவத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை ஆண்டவரால் காப்பாற்ற முடியாது. தேவன் அத்தனை நீதி உள்ளவர். சொந்த குமாரனையே அவர் கைவிடும்படியான நிலைமை மனிதனுடைய பாவம் தள்ளிவிட்டது. அவர் பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணன், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவன் அவர். ஒருபோதும் அவர் பாவத்தை, அந்த பாவ பாவிகளை அவர் நேசிக்கிறவராக இருந்தாலும் பிதா ஒருபோதும் அந்த பாவத்தை ஏற்றுக்கொள்ளுகிறது இல்லை. அதனால்தான் இயேசு இத்தனை தியாகம் பண்ண வேண்டியது. ஒரு பாவியும் பரலோகத்திற்கு போக முடியாது என் மக்களே. அந்த பாவமான நம்மை பரிசுத்தமாக்கி கொண்டு போகத்தான் இயேசு இத்தனை கிரயம் செலுத்த வேண்டியது இருந்தது. ஆண்டவராகிய இயேசு அப்படிப்பட்டவர். பாவியை நேசிக்கிறவர், பாவியை அன்பு கூறுகிறவர். எதற்காக? அவர்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக. நான் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், நம் பாவத்தை விட்டு விலகிவிட்டால் கர்த்தர் நம்முடைய பெரிய கிருபையை தம்மேல் விளங்க பண்ணுவார், நம்மை நேசிப்பார், நாம் கேட்பதற்கு மேலாக நமக்கு தருவார். எது பாவம் தெரியுமா? எது தேவனை விட்டு பிரிக்கிறதோ அதுவே பாவம். அது ஏதேன் தோட்டத்தினுடைய கனியாக இருக்கலாம், அது எந்த காரியமாக இருக்கிறதோ அதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். எது தேவனை விட அதிகமாய் நம்மை நேசிக்க வைக்கிறதோ அது பாவம். அந்த பாவங்களை நாம் மேற்கொண்டு ஆண்டவரை விட்டு நம்முடைய வாழ்க்கையில விலகுகிற காரியங்களை நாம் முற்றிலுமாக நம்மை விட்டு நீக்க வேண்டும். இந்த பெரிய ரகசியம் உலகத்துக்கு தெரியாது. பிதாவும் குமாரனும் இணைந்திருந்தார்கள் என்றும் நமக்காக இயேசு இந்த பூமியிலே சில நிமிடங்கள் சில மணி நேரங்கள் பிதாவினுடைய முகம் மறைக்கப்பட்டவராகவும் தொங்கினார். அது அவரை மிகவும் வேதனைப்படுத்தினது என்றும் இந்த வார்த்தை அவர் அவ்வளவு சீக்கிரமாக பதிவு செஞ்சிருக்கவே முடியாது மக்களே. ஏனென்றால் அவருக்கு தெரியும். இதில் நான் இன்னொரு காரியத்தையும் பார்க்குறேன். இயேசு நூறு சதவீதம் மனுஷனாக இருந்தாருங்கிறதுக்கு இந்த வார்த்தை சாட்சியாக இருக்கு. அவர் தெய்வீகத்துவத்தோடு தொங்கி இருந்தார் என்றால் இதெல்லாம் ஒன்றுமில்லை, பிடுங்கி அவருக்கு ஒரு கஷ்டமாகவே தெரிந்திருக்காது. பிதா அவரை வலிக்காத ஒரு சூழ்நிலையில கூட கொண்டு போயிருக்க முடியும். அவர் சகலத்தையும் படைத்தவர். அவர் முழு முழு சதவீதம் நம்மளை மாதிரி மனுஷனா இருந்தாருங்கிறதுக்கு இதுவே சாட்சி. அவர் மனிதனாகவே வாழ்ந்தார் என்பதற்கு இதுவே சாட்சி. அவர் அந்த வேதனையை தாங்க முடியாமலே இருந்தார். மனிதர்களாகிய நாம் சில வேதனைகளிலே கடந்து போகும்போது, ஐயோ இவ்வளோ வேதனையா இருக்கே, இவ்வளவு கஷ்டமா இருக்கே, ஆண்டவர் கூட இந்த பாடுகளை சகிப்பதற்கு தன்னை ஆயத்தப்படுத்தி இருந்தார், தன்னை அதற்காக உட்படுத்தி இருந்தார். கடைசி வாரம் முழுவதும் அதை நோக்கியே அவர் பேசி கொண்டிருந்தார். ஆனால் சுச்சுவேஷன் ரியல் டைமில் அது வரும்போது அது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. கிறிஸ்தவ வாழ்க்கையும் அப்படி தான் மக்களே. நிறைய பேர் நல்லா உற்சாகமாக இருப்பாங்க, தகு தகுன்னு தலையிற மாதிரி இருக்கும், நல்லா கை தட்டுவாங்க, நல்லா ஆமேன் போடுவாங்க, நல்லா அல்லேலூயா போடுவாங்க. ஆனால் வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது அப்படியே ஆண்டவரை விட்டு விலகி போயிடுறாங்க. ஆனால் அது இயேசு, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு தன்னை ச நம்முடைய பாவங்களுக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து இவைகள் எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும், நடக்கும் என்று அவர் அறிந்திருந்தபடினாலே, என்ன இருந்தார்? அறிந்திருந்தபடினாலே. இன்னைக்கு ஏன் தெரியுமா கிறிஸ்தவர்கள் அதிகமாக பின்னோக்கி போகிறாங்க? சபை இதெல்லாம் சொல்ல மாட்டேங்குது. என்ன சொல்ல மாட்டேங்குது? இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும். அந்த காலத்தில் திருச்சபையில் சொல்லி கொடுப்பாங்க, உறவுகள் கூட உங்களை பகைக்கலாம், உங்களை வெறுக்கலாம், ஆனால் இயேசு நித்திய ஜீவனை தருவாருங்கிற சத்தியத்தை இன்னைக்கு அதை சொல்லிக் கொடுக்கறது இல்லாதனால தான் வந்த உடனே உனக்கு இயேசு காசு தருவார், பணம் தருவார், எல்லாம் தருவாருன்னு சொன்ன உடனே என்ன எல்லாம் தருவாருன்னு வந்தேன், கடைசியில் இப்படி ஆகி போச்சேன்னு முகமெல்லாம் சுருங்கி போய் ஜபமும் வராது, எதுவும் வராது. ஆனால் நேர்மையான காரியங்களை, ஆனால் ஆண்டவர் இந்த பூமியில் வரும்போதே எதற்காக வந்தார் என்பது அவருக்கு தெரிந்ததினாலே அதை அவர் சரியாகவே பழக்க வைக்கப்பட்டார். அதற்கு தன்னை உருவாக்கி கொண்டார், அதற்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டார். ஆனால் முழுமையாக இந்த வார்த்தை அவருக்கு எவ்வளவு அடுத்து இன்னும் சில நிமிடங்களில், சில மணி நேரங்களில், ஒருவேளை பிதாவை அடுத்து கொஞ்ச நேரத்தில் உயிர் தெழுந்த போது அவர் சந்திப்பார். உடனே அவருடைய ஆத்துமா மரணத்துக்கு உட்படும் போது அவர் சந்திக்க நேரிடும் என்று தெரிந்தாலும் அந்த வேதனை அவர் முழுமையாகவே ஏற்றுக்கொண்டு அந்த கஷ்டமான நேரத்தில், இது கூட ஒரு நல்ல விஷயம்தான். கஷ்டம் நம்ம வாழ்க்கையில் வரும்போது, நான் ஏற்கனவே இதை குறித்து சொல்லியிருக்கிறேன், ஆண்டவரோடு உங்கள் கஷ்டத்தை மனம் திறந்து பேசுங்க. சிலர் பார்த்தீங்கன்னா வலிச்சாலும் வலிக்கலைன்னு சொல்லுவாங்க. எப்படி வலிச்சாலும் ஆமாம் விழுகலை, கீழே விழுந்து கிடப்பாங்க, என்ன அடிபட்டுச்சா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஆனால் உள்ளே நல்லா விழுந்திருக்கும் அடி, ஏன்னா அவ பாட்டு சொல்லலாம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்படி இல்லை மக்களே, வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் வரும்போது மனம் திறந்து ஆண்டவர்கிட்ட இந்த கஷ்டங்களுக்காக பேசுங்கள், மனம் திறந்து அதை ஒத்துக்கொள்ளுங்கள். நம்முடைய ஆண்டவரே நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார். அவருக்கு வலித்தது, அவருக்கு வேதனை வந்தது, அவருக்கு கஷ்டம் வந்தது, பிதா அவருடைய முகத்தை மறைத்தது அவருக்கு உணர்த்தப்பட்டது. இந்த பூமி இந்த அந்தகாரமானது, ஏறக்குறைய அந்த மூன்று மணி நேரம் முழுவதும் அந்தகாரம் சூழ்ந்திருந்தது. ஆனால் அவர் அதை அப்படியே சொல்லுகிறார், எதுவும் மறைக்கலை, எனக்கு வலிக்கலை, எனக்கு வேதனை இல்லை என்றல்ல. அவர் அந்த வேதனையை ஒத்துக்கொண்டார். அந்த வேதனை எனக்கு வேதனையாக இருக்கிறது என்று சொன்னார். அதை அப்படியே நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். மனம் திறந்து நேர்மறையாக நீங்கள் சொல்ல வேண்டும். பிலிப்பியர்லே நான்காம் அதிகாரத்தில் இவ்வாறு வசனம் சொல்லுகிறது, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, உண்மை எதுவோ அது அப்படியே குமாரன் நமக்காக சொன்னார். அந்த கடுமையான பாதையில் நமக்காக பிதாவும் குமாரனும் பிரிந்து இருந்து அந்த அத்தனை பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கே இந்த மனிதனுடைய பாவம் தள்ளப்பட்டு இருக்குமானால் அவைகளை குறித்து நாம் மிக எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும். அதனால தான் பக்தன் இவ்வாறு பாடினார், எனக்கும் உமக்கும் இடையில் எதுவும் என்றைக்கும் வராமல் காத்துக்கொள். அது கல்யாணங்கள் நடக்கலாம், காரியங்களை செய்யலாம், பணம் சம்பாதிக்கலாம், வீடுகளை கட்டலாம், தோப்புகளை வாங்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையில என்றைக்கும் ஒரு நாளும் பிரிவுகள் வராமல் நீங்கள் காத்து கொள்ளணும். அப்படி வராமல் காத்து கொண்டீங்கன்னா தெய்வத்தினுடைய சமாதானம், அவருடைய முகப்பிரகாசம் உங்களை நோக்கி விளங்க பண்ணும். அந்த தாவீதை பார்த்து கேட்டாங்களா, நம்ம ஊரில் நம்ம ஊரில் பக்கத்தில் இருக்கவங்க கேட்குற மாதிரி தான், இவன் எப்படி வாழ்கிறான்னு பார்த்துரும், இவன் எப்படி வந்துடுறான்னு பார்த்துரும், எப்படி கல்யாணம் பண்ணிடுறான்னு பார்த்துரும், ஆ இவன் எப்படி நடத்திடுறான்னு பார்த்துரும், இவன் வீட்டுக்கு எவன் வர்றான்னு பார்த்துரும், இப்படி சொல்கிறாங்கல்ல. இதை மாதிரி தாவீதை பார்த்து சொன்னாங்க, எங்களுக்கு எனக்கு உங்களுக்கு நன்மையை காண்பிக்கிறவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர், ஆனாலும் கர்த்தாவே உம்முடைய முகத்தை என்மேல் பிரகாசிக்க பண்ணும். அவ்வளோதான் முடிஞ்சு. ஆண்டவருடைய முகம் தாவீதின் மேலே விழுந்தது. தாவீதை தேடினார்கள், கொண்டு வந்தார்கள், ராஜாவாக்கினார்கள், கர்த்தர் அவனை உயர்த்தினார். இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இருந்தாலும் அவனை பார்த்து இவன் எப்படி வந்துடுவான்னு பார்ப்போம், இவன் எப்படி மேலே வந்துடுவான்னு பார்ப்போம், இவன் எப்படி எழும்பிடுறான்னு பார்ப்போம். அப்போ நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. இவர்கள் எல்லாரையும் விட தேவனுடைய முகம் நம்ம மேலே இருக்கிறது. அதனால் தான் பாவத்தை ஜெயித்து பரிசுத்தமாக வாழணும். அந்த பாவத்துக்கு நம்மளை விட்டு என்ன செஞ்சிடணும், விலகிடணும். இதுதாங்க இன்னைக்கு இருக்கிற மக்கள்கிட்ட பிரச்சனையே. ஒரு குறை அவங்ககிட்ட இருக்கிறத நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா நாலு நாளைக்கு நம்மளை பார்க்க மாட்டாங்க, நம்மளை பேச மாட்டாங்க. இந்த இஞ்சி துண்டை குரங்கு மாதிரி வச்சுக்கிடுவாங்க. இந்த உலகத்தில் கெட் அவர்களுடைய தவறுகளை சொல்லி கொடுத்தா ஏற்றுக்கொள்ளும் போது தான் தேவனுடைய உறவு நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கிறது. அதை ஏற்றுக்கொள்ளணும். நம்முடைய குறைவுகளை சொல்லி கொடுக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளும்போது தேவனுடைய இரக்கம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும், தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அது தேவை. சில இடத்துல ஒரு ஆப்ரேஷன் பண்ணித்தான் ஆகணும்னா பண்ணித்தான் ஆகணும். தேவையில்லாத உள்ளே இருக்குன்னா எடுத்து தானே ஆகணும். அதுபோல் உங்களுக்கு அது சொல்லிக் கொடுக்கும்போது நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளு, அதை பரிசுத்த அதை விட்டு விடும்போது பரிசுத்தப்படும் போது தேவனுடைய நேரடியான முகப்பிரகாசம் உங்களுக்கு கிடைக்கும். எழும்பி நிற்கலாமா?